உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற இந்த புதிய மாதத்துக்காக நான் கர்த்தரை துதிக்கிறேன். கடந்த 9 மாதங்கள் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்தார். எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தார். இந்த புதிய மாதத்தை நமக்கு காண கிருபை தந்திருக்கிறார். இந்த 10வது மாதத்திலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கென்று வைத்திருக்கிற வார்த்தைக்கு நேராய் இந்த காலை நேரத்திலே நம்முடைய சிந்தைகளை திருப்புவோம். பரிசுத்த ஆவியானவர் இந்த 10வது மாதத்திலே நமக்கென்று தந்திருக்கிற வார்த்தை ரூத்தின் சரித்திர புத்தகம் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். வேதம் சொல்லுகிறது, இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். இப்போதும் மகளே நீ பயப்படாதே, இப்போதும் நீ பயப்படாதே. ஒருவேளை இந்த காலை நேரத்தில் ஒரு விதமான பயத்தோடு இந்த 10வது மாதத்துக்குள் நீங்கள் நுழைந்திருப்பீர்களே ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே. பயத்தை அகற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். இப்போதும் என்று சொல்லப்படுகிற வார்த்தைக்கு பின்னாலே அநேக காரியங்கள் அடங்கி இருக்கிறது. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் போவாஸ் ரூத்தை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுகிறான் என்றால், எல்லாவற்றையும் இழந்து தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலை, இனி என்னாகும் என்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியோடு நிற்கிற ஒரு சூழ்நிலை, இனி ஒரு வாழ்க்கை அமையுமா, இனி ஒரு வழி திறக்குமா, இனி ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இனி என் எதிர்காலம் என்னாகும், பலவிதமான குழப்பங்கள், பலவிதமான பயங்கள், பலவிதமான சூழ்நிலைகளின் நடுவே நின்று கொண்டிருக்கிற ரூத்தை பார்த்து அன்றைக்கு போவாஸ் சொன்னான், இப்போதும் நீ பயப்படாதே. Even now don't fear. இந்த சூழ்நிலையிலும் நீங்க பயப்படாதீங்க. ஒருவேளை இழந்து நிற்கலாம், இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கலாம், பலவிதமான சவால்களை சந்தித்து கொண்டிருக்கலாம். இந்த 10வது மாதத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாத, உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்வேன். ஒரு உறுதியை அங்கே கொடுக்கிறார். உனக்கு வேண்டியபடியெல்லாம். நான் விரும்புகிறது நடக்கவில்லை, நான் எதிர்பார்க்கிறது 9 மாதங்களாக கைகூடி வரவில்லை. கர்த்தர் இந்த 10வது மாதத்திலே வாக்கு பண்ணுகிறார், உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்ய போகிறேன், உனக்கு வேண்டியபடியெல்லாம் நான் செய்ய போகிறேன். ஒருவேளை இந்த லைவ்ல, இந்த நேரலையில நீங்கள் இதை பார்த்து கொண்டிருப்பீர்களே ஆனால் ஆண்டவருடைய மனுஷனா உங்களை பார்த்து சொல்றேன், இந்த மாசம் நீங்க பயப்படாதீங்க. 10வது மாதம் என்றாலே ஒரு விதமான பயமும் கலக்கமும் சூழ்ந்து கொள்ளுகிற ஒரு மாதம்தான். ஒரு ஸ்திரீயினுடைய வாழ்க்கையிலே 10வது மாதம் என்கிறது பெற்றுக்கொள்கிற மாதம். ஒரு விதமான பயம், நெருக்கம், வேதனை, வலிகள் அவளுடைய வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆனால் அதனுடைய முடிவு ஒரு சந்தோஷமான நிகழ்வாய், செய்தியாய் இருக்கும். இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்கள் பயத்தை மாற்றி ஒரு பாதையை உங்களுக்காக திறக்கப் போகிறார். பயம் நீங்குகிற ஒரு பாதை, பயமில்லாத வழிகளிலே தேவன் உங்களை நடத்தப் போகிறார். உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன்.
நம்முடைய ரெக்குயர்மெண்ட் என்ன, நம்முடைய தேவை என்ன என்பதை அவர் அறிந்திருக்கிறார். அதன்படி அவர் செய்ய போகிறார். செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தருடைய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த 10வது மாதத்தில் கர்த்தர் செய்ய போகிற அதிசயமான காரியங்களை உங்களுடைய கண்கள் பார்க்க போகிறது, உங்கள் செவிகள் கேட்க போகிறது, நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே அதை அனுபவிக்க போகிறீர்கள். ரூத்தினுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்ய முடியும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் செய்ய முடியும். ரூத்தினுடைய வாழ்க்கையிலே அவருடைய பயத்தை மாற்ற முடியும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் நம்முடைய பயத்தை மாற்ற முடியும். ரூத்தினுடைய வாழ்க்கையிலே அவளுக்கு ஒரு வாழ்க்கையை தர முடியும் என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையை தேவன் ஆசீர்வதிக்க முடியும். ஆகவே இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தருடைய மனிதனாய் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த 10வது மாதத்தில் உங்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். அவர் விரும்புகிறபடி வாழ்வதற்கு நாம் ஆயத்தமாயிருந்தால், அவர் விரும்புகிறபடி நாம் அவரை பின்பற்றுவதற்கு நாம் ஆயத்தமாயிருந்தால், நாம் அவர் விரும்புகிறபடி நம்முடைய வாழ்க்கை அமையுமேயானால் நமக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வதற்கு அவரும் ஆயத்தமாயிருக்கிறார். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மனதார வாழ்த்துகிறேன். ஒரு இயற்கை சூழ்நிலையிலிருந்து வெளி பட்டணத்திலிருந்து கர்த்தருடைய ஊழியத்தின் நிமித்தம் இந்த காலை நேரத்தில் இந்த நேரலின் மூலமாய் உங்களோடு கூட இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள ஆண்டவர் எனக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் மூலம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். எந்த சூழ்நிலையாயிருந்தாலும் பயப்படாதீங்க. ஒரு நிமிஷம் ஜெபிக்கலாம். தகப்பனே, இந்த 10வது மாதத்தை நீர் காண செய்திருக்கிறீர். உம்முடைய கிருபைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தயவுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் பயத்தோடு, திகிலோடு, எதிர்கால கலக்கத்தோடு, குழப்பத்தோடு, என்ன செய்வது என்கிற ஒரு குழப்பமான மனநிலையில இருக்கிற குடும்பங்களோடு, சகோதரர்களோடு, சகோதரிகளோடு நீர் இந்த காலை நேரத்தில் இடைபடுகிற நல்ல கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். இப்போதும் நீ பயப்படாதே என்று சொல்லி இவர்களை தைரியப்படுத்தி, திடப்படுத்தி, இவர்களுக்கான ஒரு ஆசீர்வாதத்தின் பாதை கர்த்தர் நீர் திறக்கப் போகிறதற்காக நன்றி. இவர்கள் வேண்டுகிறதெல்லாம் நடக்கட்டும், இவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கிடைக்கட்டும். இவர்களுக்கென்று தேவன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நன்மைகள், அது ஒரு வேலையாயிருக்கலாம், தொழிலாயிருக்கலாம், ஆசீர்வாதமாயிருக்கலாம், வாழ்க்கையாயிருக்கலாம், சுகமாயிருக்கலாம், எதுவாயிருந்தாலும் கர்த்தர் இந்த மாதத்திலே செய்வேன் என்று வாக்கு பண்ணி செய்ய போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரை ஆசீர்வதி. இந்த மாதம் முழுவதும் தேவையான கிருபைகளும் தேவையான பலனும் தேவையான ஆலோசனைகளும் நீர் எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்தும்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த 10வது மாதத்தில் பயங்களை கர்த்தர் அகற்றி பாதைகளை கர்த்தர் நமக்காக திறக்க போகிறார். நம்மை பரவசப்படுத்த போகிறார். எந்த சூழ்நிலையில் நாம் கலங்கி நின்றோமோ அந்த சூழ்நிலை நடுவே நமக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, நமக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. ஆமேன். பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல், ஆமேன், ஒரு காரியத்தை, ஒரு சரித்திர நிகழ்வை தேவன் நம் மூலமாய் உருவாக்குவார் என்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.